அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு, இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறது எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விளக்கம் ஒன்று கொடுக்க போகிறோம் இந்த group4க்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் தமிழ்லேயே வச்சிருப்போம் ஒரு வார்த்தை, உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லி. அதுக்கான விளக்கம் என்ன, அந்த வார்த்தையை நான் ஏன் வைக்கணும் அப்படின்னா, எப்பொழுதுமே நீங்கள் 200 கொஸ்டின் இருக்கக்கூடிய இந்த தேர்வை எழுதும்போது எந்த ஒரு யூனிட்லேயுமே முழுமையான ஒரு மார்க் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்காதீங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்லேருந்துமே 10 to 15 இல்லை 20 கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதில் கண்டிப்பாக ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதில் ஒரு 3-4 கொஸ்டின் புக்கில் இல்லாத கொஸ்டின் கேட்பாங்க, ஜென்ரலாக கேட்பாங்க பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். சரி, பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட திருத்தம் அது புக்கில் இருக்காது. அந்த சட்ட திருத்தத்தில் ஏதோ ஒரு கேஸ் நடந்திருக்கலாம், அதை கேட்பாங்க, அது புக்கில் இருக்காது. அப்போது பாலிட்டி அப்படிங்கிறது முழு மதிப்பெண் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை, அதாவது அது ஒரு மித்து அப்படி நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அதாவது நான் பாலிட்டி 6 to 12 school புக்கை நான் அப்படியே கரைச்சி குடிச்சிருவேன், அப்படியே ஃபுல்லாக படிச்சிருவேன், படிச்சுட்டா நான் பாலிட்டியில் ஃபுல் மார்க் எடுத்துருவேன் அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொல்லி அதை படிக்க சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து யோசிங்க. அது உண்மையாலுமே அது பாசிபிளான்னு கேட்டால் இல்லை. ஆனால் பாசிபிள் இல்லையே சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் பண்ண வேண்டாம். 200 கொஸ்டினுக்கு நீங்கள் ஒரு 180 கொஸ்டின் எடுக்கணுங்கிறது தான் இங்கே தேவையை தவிர்த்து ஒவ்வொரு யூனிட்லையுமே முழு மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அதற்கான சோர்ஸ் நம்மக்கிட்ட கிடையாது. அவங்க எதில் கொஸ்டின் எடுப்பாங்கிறத ஸ்கூல் புக்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு 70 to 80% தான் நாங்கள் ஸ்கூல் புக்கில் எடுப்போங்கிறத அவங்க தெளிவாகவே கவர்மெண்ட்லேருந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது முழு மதிப்பெண் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பாலிட்டியை எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், ஏன் நம்ம பாலிட்டி படிக்கிறோம், அதில் ஒரு 10 கொஸ்டின் 15 கொஸ்டின் வரும் அப்படின்னா அதில் கண்டிப்பாக எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்களோ அதில் பாதிக்கு மேலே நம்ம ரைட்டாக போடணும். ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா நீங்கள் 8 கொஸ்டினாவது அதில் கரெக்டாக போடணும். 10 கொஸ்டினுமே கரெக்டாக போடலாம். நீங்கள் அந்த நேரத்தில் ப்ரெசென்ட்டில் யோசிச்சு கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் மிங்கிள் பண்ணி கரெக்டாக போட்டுடலாம். ஆனால் ஸ்கூல் புக்கில் உள்ள 6 to 12 பாலிட்டியை மட்டும் படித்து நான் பாலிட்டியில் கேட்கக்கூடிய 10-15 கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணிட முடியுமான்னு கேட்டால் கிடையாது. கண்டிப்பாக ஒரு 2 கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் இருக்காது. சரிங்களா? அப்போது அந்த முழு மதிப்பெண் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலாக அது உண்மையாக பொய்யாங்கிற ஆராய்ச்சி வேண்டாம். முழு மதிப்பெண்ணுங்கிற ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாதீங்க. அந்த பாலிட்டியில் ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதில் மெஜாரிட்டி கொஸ்டின் ஒரு 2 கொஸ்டின் தான் நம்ம விடுற மாதிரி, அதாவது நமக்கு தெரியாத மாதிரி இருந்தால் அதை கூட நம்ம யோசித்து ஆன்சர் பண்ணிடணும். ஆனால் அதை முழுவதுமாக நம்ம புக்கிலே தேடக்கூடாதுங்கிற உண்மையை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போது நம்மளுடைய tnpsc group 4 சிலபஸில் ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா 5வது யூனிட்ல இந்த இந்திய ஆட்சியியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்தியன் பாலிட்டிங்கிற யூனிட் இருக்கு. ஓகேவா? இதில் எதை சார் படிக்கணும், இந்த சிலபஸில் நம்ம எதை படிக்கலாம், இது எதுக்காக இந்த பாலிட்டி நமக்கு எதுக்கு படிக்க கொடுக்குறாங்க, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த சிலபஸை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதாவது அந்த இருக்கிற லெசன்ஸை நாங்கள் இங்கே சிலபஸாக கொடுத்துருக்கோம், நீங்கள் இந்த 6 to 12 வச்சு படிங்க அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிறாங்களான்னு கேட்டால் அப்படி அவங்க நம்மக்கிட்ட சொல்லலை. சரி, ஃபஸ்ட்டு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த பாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யூனிட்ல நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா, 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை விட்டு வெளியேறி நம்மளோட இந்தியா சுதந்திரமாக நம்ம வாழ்ந்துக்கலாங்கிற ஒரு அங்கீகாரம் 1947 நமக்கு கிடைச்சிது. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் எல்லாரும் இஷ்டத்துக்குலாம் வாழ்ந்துட முடியாது. யோசிச்சு பாருங்க, இப்போ எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்கு, யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம்னா அது ரொம்ப தப்பாக போயிடும். ஏன்னா ஒரு ரூல்ஸ் இருக்காது, ஒரு ஒழுங்குமுறை யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் வாழக்கூடிய குடிமகன்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும். அதை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எழுதுவதற்கு ஒரு புத்தகம் ஒன்று தயாரிச்சாங்க. அந்த புத்தகத்திற்கு பெயர் தான் இந்திய அரசியலமைப்பு புத்தகம், இந்தியன் பாலிட்டி அப்படின்னு நம்ம படிக்கிற எல்லாமே அந்த இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை கருத்தில் கொண்டது. அப்போ 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கிடைச்சாலும் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சுதந்திரம் பெற்ற நமது இந்தியாவில் வாழக்கூடியவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கூறுவதற்காக மற்ற நாடுகளைப் போல் நமது இந்தியாவிலும் ஒரு புத்தகம் எழுதப்பட்டு அந்த புத்தகத்தில் ஆர்டிக்கல் என்று பதிவு செய்யப்பட்டு விதிகள் என்று பதிவு செய்யப்பட்டு அதன் மூலமாக இந்தியாவில் எல்லாரும் எப்படி வாழணும், என்ன உரிமை இருக்குது, என்ன உரிமை கிடையாது, எப்படி எப்படிலாம் இருக்கணுங்கிற எல்லா மெத்தடையும் ஒரு புக்கில் எழுதினாங்க. அந்த புக்கில் எழுதினவங்க தான் யாரு? அரசியல் நிர்ணய சபைன்னு சொல்லுவாங்க, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அப்படின்னு ஒரு சபை இருக்காங்க. அவங்க தான் உட்காந்து ஒரு 389 உறுப்பினர்கள் சேர்ந்து தான் அந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறாங்க. அந்த புத்தகம் எப்போது வெளியிடப்பட்டது? 1950 ஜனவரி 26ஆம் தேதி. நம்ம எல்லாருக்கும் இப்போ ஒரு ஞாபகம் வரும், குடியரசு தினம்னு நம்ம அந்த டேட்ல ஒன்று கொண்டாடுறோமே சார், ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் அப்படின்னு நம்ம ஒரு டே கொண்டாடுறோமே, அப்போ இதுக்காக தான் கொண்டாடுறோமா? ஆமாம். நீங்க நம்ம சுதந்திரம் பெற்ற நாளைத்தான் 1947 ஆகஸ்ட் 15, அந்த டேட்டை தான் ஆகஸ்ட் 15ங்கிற டேட்டை ஒவ்வொரு வருஷமும் சுதந்திர தினம் என்று கொண்டாடுகிறோம். அதே போல் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் வாழக்கூடிய குடிமகன்கள் எப்படி வாழ வேண்டும், அவங்களுக்கு என்ன உரிமைகள் உண்டு, என்ன உரிமைகள் அல்ல அப்படிங்கிற எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகமாக எழுதினார்கள். அந்த புத்தகம் வெளியிடப்பட்ட தேதி தான் 1950 ஜனவரி 26. அந்த தேதியை தான் ஜனவரி 26 என்று சொல்லக்கூடிய நமது இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளியிடப்பட்ட அந்த தேதியை தான் நம்ம குடியரசு தினம் என்று கொண்டாடுகிறோம். அதுல இருந்து நம்ம நாட்டு குடியரசு கிடைச்சிருச்சு, சரிங்களா? அப்ப இந்த 1950 ஜனவரி 26 வெளியிட்டாங்களே இந்திய அரசியலமைப்பு புத்தகம், அந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள அந்த விஷயத்தை தான் ஷார்ட்டா இங்க சிலபஸா கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றும். இந்த சிலபஸ்ல கொடுக்குற இந்த விஷயம் 6 to 12 school புக்கில் நமக்கு தேவையான சோர்ஸை கொடுத்துருக்காங்க நம்ம படிக்கிறதுக்கு. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, இந்த இந்திய அரசியலமைப்பு புத்தகம் இருக்குல்ல, அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை ரொம்ப ஷார்ட்டாக நமக்கு பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் கொஸ்டின் கேட்போம் அந்த பாலிட்டிலேருந்துன்னு சொல்றாங்க. ஆனால் பள்ளி புத்தகத்துல இருந்து மட்டும் தான் கொஸ்டின் கேட்குறாங்களா? கிடையாது, அவங்க அவுட் சோர்ஸ்லையும் கேட்குறாங்க. அதனால தான் முழு மதிப்பெண் ஒரு ஒரு யூனிட்லையுமே வாங்கணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாதீங்க. ஒவ்வொரு யூனிட்லையுமே மெஜாரிட்டி கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிடணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது இங்க பாருங்களேன், இந்த இந்திய ஆட்சிகள் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு.
இதான் இதோடைய first line, first Roman letter. சரிங்களா? மொத்தம் 1 2 3 4 5 6, ஒரு 6 ரோமன் லெட்டர் இருக்கா? இதுல ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்க, இந்திய அரசியலமைப்புன்னு இருக்கு. இந்த இந்திய அரசியலமைப்புல நீங்க என்ன படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய நான் சொன்னேன்ல 1950 ஜனவரி 26ஆம் தேதி நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் புக்கு, இந்திய அரசியலமைப்பு புக்கை ரிலீஸ் பண்ணாங்க. சரி, ஓகே, அதை ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த புக்கை எழுதுவதற்கு என்ன ப்ராசஸ் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க இதுல படிக்கணும். இந்திய அரசியலமைப்புல அந்த இந்திய அரசியலமைப்பு புத்தகம் எப்படி உருவானது, ஆங்கிலேயர்கள் இருக்கும் பொழுதே நமது அந்த இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை எழுதுவதற்கு நம்ம எப்படி அனுமதி வாங்கணும், அதை எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த புத்தகம் எழுதப்பட்ட கதை, அந்த புத்தகம் வெளியிடப்பட்ட கதை, இந்த ரெண்டு விஷயத்தையுமே இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற இந்த கண்டென்ட்ல நீங்க படிக்கணும். சரி சார், இது எப்படி சார் படிக்கிறது? அதுதான் டீகோடிங். சிலபஸ் டீகோடிங்னா என்ன அப்படின்னா, இப்போ கவர்மெண்ட் இந்திய ஆட்சிகள் சொல்லக்கூடிய இந்தியன் பாலிட்டியில இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புக்கை பத்தி நம்ம படிக்கணுங்கிறதுக்காக இந்த சிலபஸை கொடுத்துருக்காங்க. First clear. Second, அதுல ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா இந்திய அரசியலமைப்புங்கிற வார்த்தை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற வார்த்தை நம்மளை எதை படிக்க சொல்லி குடிக்கிறாங்க கவர்மெண்ட் அப்படின்னா, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் எப்படி உருவானுச்சு, அதை எழுதுறதுக்கு என்ன கதை, என்ன வரலாறு இருக்குங்கிறத நீங்க படிக்கணும்னு சொல்றாங்க. அது இந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையோட அர்த்தம். சரி, அப்படி சொல்லிட்டாங்களே சார், அது ஸ்கூல் புக்கில் எங்க சார் இருக்கு அப்படின்னு நீங்க தேடி எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற வார்த்தை 6வது புக்கு, 10th book, 12th book, இந்த 3 புக்லையும் ஒரு ஒரு லெசன் இந்திய அரசியலமைப்புங்கிற பேர்ல இருக்கும். அந்த 3 லெசனை படிச்சிட்டீங்கன்னா இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு, எப்படி உருவானுச்சுங்கிற கதையை முடிச்சிட்டீங்க. சரிங்களா? இப்போ அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் முகவுரை. அது என்ன அரசியலமைப்பின் முகவுரை? அரசியலமைப்பு புக்கு இருக்குல்ல, நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் புக்கு, அந்த இந்திய அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன் புக்கோட இந்த அப்படி திருப்பினீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் ஒன்று இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு பேர் தான் முகவுரை. அதாவது நம்மளுடைய முகம், உங்களை யாரை வச்சு இப்போ நீங்களே உங்களை எப்படி அடையாளம் சொல்லுவாங்க? உங்களுடைய முகத்தை வைத்து தான் அடையாளம். அந்த உங்களை யார் இப்போ என்ன பார்க்கணும்னா என்னோட உருவத்தை வச்சு தான் அடையாளம் சொல்லுவீங்க. என் மூஞ்சை பார்த்து தான் சொல்லுவீங்க. என்னுடைய உருவத்தின் வடிவத்தை பார்த்து இவர் தான் ராஜேஷ் சார் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அப்போ ஒவ்வொருத்தங்களும் அப்படி இப்படி சொல்கிறோம்ல. அப்போ நம்ம கான்ஸ்டியூஷன் புக்கு எப்படிப்பட்ட புக் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த புக்கை திருப்பினீங்கன்னா முதல்ல ஒரு பேஜ் இருக்கும். அந்த பேஜில் அந்த புக்கு எப்படிப்பட்ட புக்குன்னு ரொம்ப ஷார்ட்டாக ஒரே பேஜில் எழுதியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் முகவுரை. அதாவது அதுதான் அந்த புக்கோடைய முகம், அதுதான் அந்த புக்கு, மொத்த புக்கோடைய முகம் அதுதான். அந்த ஒரு பேஜை தாண்டினா தான் நீங்கள் கான்ஸ்டியூஷன் புக்கே படிக்க முடியும். அப்போ அந்த ஒரு பேஜை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அதுக்கு பேர் முகவுரை, பிரியாம்பிள், இங்கிலீஷில் பிரியாம்பிள்னு சொல்கிறாங்க. அதுதான் அரசியலமைப்பின் முகவுரை. அந்த அரசியலமைப்பு புத்தகத்துடைய முகவுரைனா என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த ஒரு பேஜை பற்றின வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்காக படிக்கிறீங்கன்னு படிக்காதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு தற்காப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க, திடீர்னு ஒரு ஆஃபீஸர் வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அவர் கேட்கறது சரியா தப்பான்னு புரிஞ்சுக்கிட்டா ஆப்போசிட்டில் அது நீங்கள் இல்லை சார் நீங்கள் பண்ணுறது தப்பு, இது வந்து எனக்கு இந்த ரூல்ஸ் இருக்குது, நம்ம கான்ஸ்டியூஷனில் நமக்கு இது சொல்லப்பட்டிருக்கு, இந்த நாட்டில் இந்திய நாட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அடிப்படை உரிமை உண்டு, என்கிட்ட நீங்கள் இப்படி கேட்கக்கூடாது அப்படின்னு நம்மளால தைரியமாக பேச முடியும். அதுக்கு என்ன தெரியணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு அல்ல அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம கான்ஸ்டியூஷன் புக்கு எப்படி உருவானுச்சு, அந்த புக்கில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பேஜ் எப்படி உருவானுச்சு, அடுத்த பாயிண்ட் இதுதான். அடுத்தது அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் என்னென்ன சிறப்புகள் இருக்கு, நம்ம புக்கில் என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அதை எனக்கு படிச்சுட்டு வாங்க அப்படின்னு இந்த லைன்ல சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். நம்ம ஸ்டேட் இப்போ வந்து 28 ஸ்டேட் இருக்கு, 8 யூனியன் பிரதேசம் இருக்குன்னு படிக்கிறோம். அப்ப அதெல்லாம் எப்படி உருவானுச்சு, எப்படி பிரிட்டிஷ்காரங்க நாட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் ஒரு கட்டமைப்பாக உருவாக்கணும், அந்த கதையை எங்களுக்கு சொல்லுங்க, அதை படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இங்க பாருங்க ஒவ்வொரு விஷயமே. அடுத்து பாருங்க, செகண்ட் ரோமன் லெட்டர் பாருங்க, குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசிற்கு நெறிமுறை கோட்பாடு. இந்தியாவில் வசிக்கக்கூடிய எல்லா குடிமகன்களுக்கும் ஒரு குடியுரிமைன்னு ஒன்று உண்டு, சிட்டிசன்ஷிப் நம்ம கிட்ட இருக்கா, அது எப்படி வழங்கப்பட்டுச்சு, அதோடைய கதை என்ன படிச்சுட்டு வாங்க. அடுத்து அடிப்படை உரிமை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமகன்களுக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உண்டு, அடிப்படை உரிமை, அதை பற்றி படிச்சுட்டு வாங்க அப்படின்னு நம்மளோட இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள இந்த இவ்வளோ விஷயங்களையும் நீங்க படிச்சுட்டு வரணும் அப்படின்னு நம்ம கிட்ட கவர்மெண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, இது எங்க சார் படிக்கிறது அப்படின்னா, இது எல்லாத்தையுமே 6 to 12 school புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாமே கிடையாது. திரும்பவும் சொல்றேன், இந்த 6 ரோமன் லெட்டருமே ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த கடைசி ரோமன் லெட்டருக்கு பார்த்தீங்களா, இந்த பொது வாழ்வில் ஊழல், சட்டத்தின் ஆட்சி, தகவல் அறிவும் உரிமை சட்டம், இதெல்லாம் புக்கில் சோர்ஸ் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் அவுட் சோர்ஸ் போய் தான் தேடி படிக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்கூல் புக்கில் 6 to 12 பாலிட்டியை இதை மட்டும் படித்தா நமக்கு முழு மதிப்பெண் பெற்றலான்னு யாராவது சொன்னால் அது கிடையாதுங்கிறத ஃபஸ்ட்டு ஒத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா முழுவதுமே ஸ்கூல் புக்கில் படிக்கிறதுக்கு சோர்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. ஸ்கூல் புக்கை தாண்டி நம்ம வெளியில் போய் படிக்கணும், அதுலேருந்தும் சேர்த்து தான் நமக்கு அந்த பாலிட்டி கொஸ்டின்ஸ் வரும். அப்போது கிளியராக இப்போ உங்களுக்கு இது சரி சார், இதெல்லாம் எங்கெங்கே படிக்கிறது, இதோடைய வேர் டு ஸ்டடிலாம் எங்கே சார் இருக்குது, அதையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுக்கு தான் நம்ம நாளையிலேருந்து ஒரு சீரியஸ் ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஜேடி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி group4க்கு ஒரு சீரியஸ் ஒன்று ஆரம்பிக்கிறோம். நாளைக்குலேருந்து ஈவினிங் 6 மணிக்கு இந்த சிலபஸ் நம்ம பாலிட்டி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். அதனால தான் நான் எடுத்தோன்னே இதையே சொல்லிட்டேன், சரிங்களா? ஏன்னா நாளைக்கு ஆரம்பிக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் இதை பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு விளக்கமாக புரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற இந்த வார்த்தை, இங்கே இருக்குல்ல, இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற இந்த வார்த்தை அப்படிங்கிறதும், இதுக்கு முன்னாடி இந்த இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவானுச்சுங்கிற இந்த பின்புல கதை, இந்த பின்புலம், இந்த ரெண்டு டாபிக்கும் நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு லைவா நான் உங்களுக்கு இந்த டாபிக்லேருந்து 25 கொஸ்டின் விளக்கத்தோட நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதில் உங்களுக்கு இந்த டாப்பிக்கை நீங்கள் முடிச்சிடலாம். அப்படி நாளைக்கு நான் சொல்லும் போது இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுங்கிறத சேர்த்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அதே வேர் டு ஸ்டடியும் சேர்த்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் இப்போ கூட போய் லைவ் ஷெடியூல் லைவ்ல போய் நம்ம சேனல் லைவ்ல பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரப்போகிற அந்த 6 மணிக்கு வரப்போகிற லைவோட அப்டேட் இருக்கும். அதோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டாபிக் இதுக்கான வேர் டு ஸ்டடி ஸ்கூல் புக்குடைய PDF இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் ஒரு ஒரு டாப்பிக்காக நடத்த நடத்த அந்தந்த டாபிக் உடைய PDF உங்களுக்கு கொடுத்துருவேன், ஸ்கூல் புக்குடைய PDF கொடுத்துருவேன். நீங்கள் அதை வேர் டு ஸ்டடியாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ நாளைக்கு நம்ம பாலிட்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால தான் உங்களுக்கு பாலிட்டி பற்றின ஒரு ஓவரால் வியூ கொடுத்துட்டேன். சிலபஸ் டீகோடிங் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். 1950 ஜனவரி 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளியிடப்பட்ட நாளை தான் நாம் குடியரசு தினம் என்று கொண்டாடுகிறோம். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விதிகளை ஃபாலோ பண்ணி தான் நம்மளால இங்கே வாழ முடியும். அதை மீறிட்டோம் அப்படின்னா நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றி விடுவார்கள் அல்லது கைது செய்து சிறையில் அடைத்து விடுவார்கள். இதுதான் நமக்கு நடக்கும். சரிங்களா? அப்படி அந்த புக்கு எப்படி உருவானுச்சுங்கிற கதையில தான் இந்த கதையே ஆரம்பிக்குது, பாலிட்டி ஆரம்பிக்குது. ஸோ இந்த புக்கு எப்படி உருவானுச்சுங்கிறத பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் படிக்கிற இது எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விதிகள். சரிங்களா? எக்ஸாம்பிள் சொல்லணும்னா 1950ல அந்த புக்கு வெளில வரும்போது 395 விதிகள் இருந்துச்சு. 1 2 3 4 அப்படின்னு 395 விதிகள். நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, என்ன உரிமை இருக்குது, என்ன உரிமை இல்லை, இது எல்லாமே 395 இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஆட் பண்ணி இப்போ அதில் ஒரு 450க்கு மேலே இப்போ இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த விதிகள் எல்லாமே இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே தான் அந்த விதிகள். இங்கே ஒவ்வொன்றும் இந்த குடியுரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் வார்த்தை, இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய 5வது விதியிலேருந்து 11வது விதி வரைக்கும் சொல்லும். இங்கே இருக்கு பார்த்தீங்களா ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம், இதுதான் 1வது விதியிலேருந்து 4வது விதி வரைக்கும் சொல்லும். இப்படி ஒரு ஒரு டாப்பிக்கும் அந்த விதிகளை கவர் பண்ணிக்கிட்டே வந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய விதிகள் எல்லாத்தையும் நம்ம படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாலிட்டிங்கிற சிலபஸ் முடிஞ்சிருச்சு. அப்போ பாலிட்டி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கிளியராக புரிஞ்சுக்க வேண்டியது 6 to 12 school புக்கில் மட்டுமே எல்லாம் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை இல்லைங்கிறத நம்புங்க. அப்படி இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 70-75% தான் நமக்கு ஸ்கூல் புக்கில் பாலிட்டி இருக்குது 6 to 12. அதை மீறி நம்ம அவுட் சோர்ஸ் போய் தான் படிக்கணும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. 2, பாலிட்டி நீங்கள் படிக்கிற எல்லாமே நம்ம நாட்டோடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறீங்க. 3, குடியரசு தினம் என்று நாம் கொண்டாடுகிற அந்த இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை வெளியிடப்பட்ட அந்த டேட்டில் இருக்கிற அந்த குடியரசு தினத்தை தான் நீங்கள் பாலிட்டியாக படிச்சுட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ பாலிட்டிங்கிறது ஒரு எக்ஸாமுங்கிறத தாண்டி கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை தற்காத்துக் கொள்வதற்கும் ஒரு இடத்துல ஒரு நாலேஜபிளாக நீங்கள் பேசுறதுக்கும் இந்த பாலிட்டி உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் போய் உட்காடுறீங்க, ஒரு group2 interview போகிறீங்க, group1 interview போகிறீங்கன்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்கள்கிட்ட அவங்க ஆர்டிகல்ஸ் இல்லை பாலிட்டி சம்மந்தப்பட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டுடைய அச்சாணியே இதுதான். ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு புத்தகம் இருக்கிற வரைக்கும், அதில் இருக்கிற விதிகள் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால ரொம்ப சுதந்திரமாகவும் சரியான முறையில் வாழ முடியும். சரிங்களா? அவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி கண்டிப்பாக உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த ஆர்டிக்கல் எப்படி, இந்த ஆர்டிக்கல் பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ அதுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணாமல் அதில் என்ன சொல்லியிருக்காங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கும்.
ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கும் நீங்கள் இதெல்லாம் படிக்கும் போது. ஓ, நம்ம நாட்டில் இப்படிலாம் ஒரு ரூல்ஸ் இருக்கா, இது நமக்கு தெரியாமல் போச்சு, ஓ நம்ம இப்படி தான் இருக்கமா. இன்னொரு சிம்பிளாக உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூமில் இருந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த ரூமுக்கு வெளியில் ஒரு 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 பெரிய பவரில் இருக்கிற ஒரு நபர், ஒரு அரசு அதிகாரின்னு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஒரு பவரில் இருக்கிற ஒரு அரசு அதிகாரி, அவருடைய பவர் ரொம்ப பெருசு. இப்போ அவர் நினைச்சா அவருடைய பவரை யூஸ் பண்ணி இங்கே நிற்கிற என்னை வந்து அடிக்க முடியுமா, இல்லை என்னை கைது பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்படின்னு நான் சிம்பிளாக ஒரு வார்த்தையாக சொல்லிட்டேன்ல. ஆனால் அது இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு விதி, அதுதான் என்னை சுதந்திரமாக இங்கே நிற்க வச்சிருக்கு. புரியுதா? அது என்னங்கிறதையும் நான் சொல்றேன். அடிப்படை உரிமைன்னு ஒரு உரிமை இருக்கா? இங்க எழுதிருக்கு பார்த்தீங்களா, அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்த அடிப்படை உரிமையின்படி நமது இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தின்படி ஆர்டிகல் 21 இங்க இருக்கிற அந்த 395 விதிகள் முதல்ல வெளியிடப்பட்டுச்சுன்னு, அதுல 21வது விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனி மனிதன் சுதந்திரமாக வாழ்வதற்கு இங்கு முழு உரிமை உண்டு. ஒரு தனி மனிதன் எந்த தவறும் செய்யாத பட்சத்தில் ஒரு தனி மனிதன் சுதந்திரத்துடன் வாழ்வதற்கு இங்க முழு அதிகாரம் உண்டு. அதை தட்டி கேட்பதற்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. இந்த 21வது விதி தான் என்னை இங்க காப்பாத்துது. எப்படி காப்பாத்துது? இப்போ ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரி அவரோட பதவியை யூஸ் பண்ணி நான் தப்பே பண்ணலை, நான் எதுவுமே பண்ணல, நான் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கேன், கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னா அவருடைய பவரை யூஸ் பண்ணி என்னை கைது பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? ஏன்னா ஆர்டிக்கல் 21 படி நான் தனி மனிதன், நான் ஒரு தனி மனிதனாக நான் யாரையும் துன்புறுத்தாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம, எந்த பிரச்சனையும் பண்ணாம, எந்த தவறும் செய்யாம நான் சுதந்திரமாக வாழ்ந்து கொள்ளலாம். என்னை கேட்கறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், அரசு அதிகாரி, ஒரு பிரைவேட் ஜாப்ல இருக்கிற பெரிய பணக்காரர், யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அந்த ரைட்ஸை கொடுக்கறது என்ன? ஆர்டிக்கல் 21. ஆர்டிக்கல் 19 சுதந்திர உரிமை. ஆர்டிகல் 19ங்கிற விதியில சுதந்திர உரிமைன்னு ஒன்று சொல்றாங்க. இப்படி இந்த ஆர்டிக்கலில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் நாம் எந்த தவறும் செய்யாத பட்சத்தில் எவ்வளோ பெரிய பவர்ல இருக்கிறவங்களும் நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்களா, அது இதுல தான் நம்ம சுதந்திரமாக வாழ்றோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் நம்ம ரொம்ப எக்ஸைட்டாக ஃபீல் பண்ணுவோம். ஓகே, இப்படி தான், இதனால தான் நம்ம வந்து இப்படி இருக்கோமா, அதனால தான் ஒரு போலீஸால நம்ம தப்பு செய்யாம நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்து நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, அதை மீற முடியாது அவங்களால, அதனால தான் நமக்கு சுதந்திரமா வாழ்றோம் அப்படின்னு நீங்க அந்த கரெக்டான அந்த வே பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் இந்த பாலிட்டி படிக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ பாலிட்டி நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நாளையிலேருந்து நீங்கள் ரெகுலராக பாருங்கள், அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சில டெய்லி இனிமேல் கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம சேனலை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதுவும் உங்களுக்கு இனிமேல் வந்துடும். ஸோ ரெகுலராக நம்ம சேனல் பாருங்கள். அடுத்து இன்னொரு சிலபஸ் டீகோடிங்கில் நம்ம சந்திப்போம். நன்றி.